அனைவருக்கும் என் இனிய பணிவான வணக்கங்கள். உலக தொலைக்காட்சி தினம் ஐநா சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஒன்றில் நாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். தொலைக்காட்சியால் நாம் பல எண்ணற்ற நன்மைகளை அடைந்து கொண்டு வருகின்றோம். தொலைக்காட்சியை நல்ல முறையில் பயன்படுத்தும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் உலக தொலைக்காட்சி தின வாழ்த்துக்களை அன்போடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று உலக மீனவர் தினம் உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டெல்லியில் நாற்பது நாடுகளுடைய பிரதிநிதிகள் ஒன்று கூடி மீனவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்து விவாதித்தார்கள். அன்று ஒரு முடிவு செய்து இந்த நவம்பர் இருபத்தி ஒன்றில் உலக மீனவர் தினம் கொண்டாடலாம் என்று முடிவு செய்தார்கள். உலக மீனவர் தினத்தை கொண்டாடி வரக்கூடிய வே வேளையிலே இந்த மீனவர்கள் ஏற்ப மீனவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எண்ணற்ற பிரச்சனைகள், அவர்கள் வாழ்வில் ஏற்றம் பெற்று இந்த மீனவர்கள் அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போரின் முடிவின் நினைவாக உலக ஹலோ தினம் கொண்டாடப்படுகிறது. உலக ஹலோ தினம் நூற்றி எண்பது நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. இதனுடைய நோக்கமே போர் இல்லாமல் நாடுகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமாகும். ஹலோ, உலக ஹலோ தின வாழ்த்துக்கள்.